வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்றைய உரையில் நவமணியிலிருந்து தோன்றிய அந்த நவ வீரர்கள் பற்றியும், மேலும் நவமணி பெண்களின் வியர்வில் தோன்றிய லட்சம் வீரர்களும் முருகப்பெருமானை சூழ்ந்து பணிந்து வணங்கி நின்றார்கள் என்று நாம் நேற்றைய உரையில் பார்த்தோம். மேலும் சிறுவயது கொண்டே முருகன் உலகமெல்லாம் சுற்றித் திரிந்து பல்வேறு திருவிளையாடல்களை புரிந்து வரலானான். முருகனின் திருவிளையாடல்களையும் அவனது இயக்கங்களையும் கண்டு அவன் யார் என்று தெரியாமல் தேவர்கள் திகைத்து போனார்கள். இந்த பாலகன் யார், நமக்கு பகைவனாக இருக்குமோ என்று அவர்கள் அஞ்சி போனார்கள். ஏதேனும் அரக்கர்கள் தங்களுடைய மாயா வித்தியால் சிறுவனாக கோலம் கொண்டு வந்து சேஷ்டைகள் செய்கின்றானோ என்று தேவர்கள் எண்ணினார்கள் என்று நேற்றைய உரையில் நாம் பார்த்தோம். வாருங்கள், என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம். எனவே மாயா வேஷத்துடன் வந்திருக்கின்ற இந்த அசுரனை நாம் விட்டுவிடக்கூடாது என்று எண்ணி தேவர்கள் முருகப்பெருமான் மீது யுத்தம் செய்ய வந்தார்கள். அதனால் தேவர்களுக்கும் முருகனுக்கும் யுத்தம் உண்டது. அந்த யுத்தத்தில் தேவர்கள் பலர் இறந்து போனார்கள். இந்த செய்தி நாரதருக்கு மிகவும் வருத்தத்தை கொடுத்தது. எனவே நாரத முனிவர் வியாழ பகவானிடம் சென்றார். அவர் தேவர்கள் தற்சமயம் அடையாளம் தெரியாமல் யுத்தம் செய்வது அசுரனை அல்ல, அவன் தேவர்களை காப்பதற்காக சிவபெருமானால் உருவான சிவகுமாரன். அதனால் தேவர்கள் அவனை வணங்கி வழிபட வேண்டுமே தவிர யுத்தம் செய்வது முறையானது அல்ல. எனவே வியாழ பகவான் முருகனை சந்தித்து தங்கள் தவறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாரத முனிவர் கூறினார். உடனே வியாழ பகவான் முருகப்பெருமானை சந்தித்து அவனின் திருப்பாதங்களில் விழுந்து வணங்கினார். தேவர்கள் தாங்கள் சிவகுமாரன் என்பதை தெரிந்து கொள்ளவில்லை. தெரிந்திருந்தால் அவர்கள் சண்டையிட்டு இருக்க மாட்டார்கள், உங்களை வணங்கி இருப்பார்கள். எனவே தாங்கள் தேவர்கள் செய்த தவறுகளை பொறுத்தருள வேண்டும். அவர்களை மன்னித்து இறந்து போனவர்கள் மீண்டும் உயிர்த்தெழ திருவருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். வியாழ பகவானின் வேண்டுகோளை முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டார். உடனே அவர் தன்னுடைய அருள் திறத்தால் உயிரிழந்த அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பித்து எழ வைத்தார். உயிர்த்தெழுந்த தேவர்கள் முருகப்பெருமானின் திருப்பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள். தாங்கள் அறியாமல் தவறு செய்துவிட்டோம், எனவே எங்களை மன்னித்தருள வேண்டும் என்று தேவர்கள் மன்றாடினார்கள். அவர்களை முருகப்பெருமான் மன்னித்தருளினார். அதன் பின் தன்னுடைய வலிமையையும் பெருமையையும் தேவர்களும் மற்றவர்களும் உணர வேண்டும் என்று முருகப்பெருமான் எண்ணினார். அதனால் அவர் விஸ்வரூபம் எடுத்து நின்றார். அனைவருக்கும் திவ்ய தரிசனம் தந்து அருளினார். அவரை அனைவரும் மகிழ்ந்து காலில் விழுந்து வணங்கினார்கள். பின்னர் முருகப்பெருமான் தன் விஸ்வரூப காட்சியை குறைத்துக் கொண்டு முன்பு போல வடிவம் எடுத்துக் கொண்டார். அதன் பின் முருகனை வழிபடுவதற்காக இந்திரன் அங்கு வந்தார்.
அவன் முருகப்பெருமானிடம் தங்களுடைய தேவலோக ராஜ்யத்தை சூரபத்மன் பறித்துக் கொண்டதையும் அவன் செய்யும் கொடுமையால் தாங்கள் படும் துன்பத்தையும் எடுத்து சொன்னான். இந்த நிலையில் அசுரர்களை எதிர்த்து அவர்களை ஒழித்து அருள் புரியக்கூடிய ஆற்றல் படைத்தவர் தாங்கள் மட்டுமே. எனவே தேவர்களை காத்தருள வேண்டும் என்று மன்றாடினான். அத்துடன் முருகப்பெருமானை தேவர்களின் படைக்கெல்லாம் தலைவராக இருந்து வழிகாட்ட வேண்டும் என்று தேவேந்திரன் கேட்டுக்கொண்டான். அதன் பின் முருகன் சேனாதிபதியாகி தேவசேனாதிபதி என்று முடிசூட்டிக் கொண்டான். நாரத முனிவர் சிவனை வேண்டி ஒரு வேள்வி செய்தார். அவர் வேள்வி செய்யும் போது அவர் செய்த மந்திரங்களில் தவறான உச்சரிப்புகள் ஏற்பட்டது. அந்த தவறினால் யாக குண்டத்திலிருந்து ஒரு முரட்டு ஆட்டுக்கடா தோன்றியது. அந்த ஆட்டுக்கடா அனைத்து உயிர்களையும் துன்புறுத்தியது. யாகம் செய்த நாரதரையும் மற்றவர்களையும் அஞ்சி ஓட வைத்தது. ஆட்டுக்கடாவை கண்டு அஞ்சிய அனைவரும் முருகப்பெருமானிடம் சென்று அவர்தான் தங்களை காக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். உடனே முருகப்பெருமான் வீரபாகுதேவருக்கு அந்த ஆட்டுக்கடாவை அடக்கி வருமாறு ஆணையிட்டார். முருகனின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட வீரபாகுதேவர் அதனுடன் சண்டையிட்டு அதன் கொம்பை பிடித்து இழுத்து வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக நிறுத்தினார். அதன் பின் முருகப்பெருமான் இனிமேல் இந்த ஆட்டுக்கடா பற்றிய அச்சம் யாருக்கும் வேண்டாம் என்று சொன்னார். அப்போது முருகப்பெருமானை வந்து பணிந்த தேவர்கள் இந்த ஆட்டை முருகன் தன் வாகனமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று வேண்டினார்கள். அவர்கள் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட முருகன் ஆட்டை தன் வாகனமாக ஆக்கிக் கொண்டான். நாளைய உரையில் மிக முக்கியமான நிகழ்வான பிரணவ உபதேசத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இன்று பிரிந்து நாளை சந்திப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு.